கேருங்க, யாராவது ராதாகிருஷ்ணன் இப்ப கை தட்டி ஓ போட்டுட்டு சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க என்ன என்னதுக்கு என்ன மயிறு மவனா மயிறு அறுத்து போடுவோம்டா. முகரைய பாரு முகரைய. நேத்தி வந்த புள்ள நாட்டு மாடான், இன்னைக்கு வந்த புள்ள ஜெஸ்ஸி மாடான். அந்த பொம்பளை இதை பாரு, இதை வந்து பாரு, மானங்கட்ட பையில சிமுட்டு மூட்டை மாதிரி இருக்கான். உன்னை கேட்டாங்களா ஊருக்காரவங்க? நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவோம்டா. மற்ற டான்ஸுக்காரர்கள்ட்ட என்ன அருள என்ன சிரிச்சிட்டு பக்கமா நொறுக்கி போடுவோம், நொறுக்கி. ஏற்கனவே என்ட்ரன்ஸ் எனக்கு பூரியா போயிடுச்சு, தொலைச்சு போடுவோம் தொலைச்சு. அப்புறம் என்ன என்ன பேசுறான்? வாடா வெளியில.
நீ ஓகோ ஓகோங்க பாரு, அது கம்பெனி படி பாடினா தான் அவர் வரு.
ஓகோலாம் பாட முடியாது, ஏன்னா இவன் வச்ச ஆளா நானு. எப்பா சேனல்லாம் யார் அவன் சேனலா? MKR YouTube சேனலா? அடிச்சு நொறுக்கி போடுவேன் சேனலை. என்ன
ஏய் கம்பெனி பாட்டுப்பா, நீ இந்த கம்பெனி பாட்டை பாட்டினா தான் அவர் வருவார். பப்புனு
இன்னைக்கு இவனை வச்சு மேடையில் கிழிக்கிற மூடுல தான் வந்திருக்கேன் நான்.
யாருக்கு யாரை கிழிக்கிறது பார்ப்போம்.
கூட ஒரு தொன்னை வந்திருக்குமே, மருதமணி குஞ்சுமணி கருத்தமணின்னு இருக்கிட்டு. அந்த நொன்னை எங்க?
அது வரும் பாரு, இப்போ வரும் பாரு.
நீ எங்க இருக்க மருதமணி?
போச்சுடா.
வரடு. என்னடா பாடணுங்கிற ரெண்டு பாட்டு பாடிட்டல்ல, ஏற்கனவே என் தொழிலை செய்ய விடாம கெடுத்து விட்டாங்க, அதனால பரவாயில்லையா?
எங்க குலசாமிக்கு குறுக்கு ரோடு. உருண்ட மலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை பசி படந்த மலை என் கண்ணமத்து நாள் நான் படுத்திருந்தேன் பஞ்சு மலைய கண்ணமத்து நாளே போரு.
ஏய் பாதி பணத்தை மலை தங்க மச்சில்லாலே.
1 2 கல்பரக்கி மாமா கோடையில மேலங்கட்டி. உனக்கு நான் ஈடு கொடுக்க முடியாது.
முடியலன்னா தூக்கு மாட்டி சாவு.
I am sorry, I am sorry.
நீக்கிற காரணம் இருந்தாலும் உன்கிட்ட இழைச்சித்தான் போகணும்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு பேசுன?
ஏதோ நான் டாட்டாசின்னு ஓட்ட வந்தேன், கண்டனர் 8 டயர்.
நல்ல ஆம்பளை தானே. லைட்டை நிப்பாட்டுங்க, மைக் செட்டு நிப்பாட்டுங்க லைட்டை.
உன்னை தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
ஏய் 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 ஏய், என்னடா முட்டுறா? என்னடா முட்டுறா?
எந்த பக்கம் எந்த வாசல்ல வர்றதுன்னே தெரியலையாடா.
முட்டிக்கிட்டு
எரும மாடு இன்னைக்கு கம்போட்டு போட்டு துவைச்சது எதை மோந்து பாக்குறான் பாரு.
அடுக்கு மல்லிகை
அட்டோ.
C C C C. ஏய் என்ன பாடுற?
இந்த சிரிக்கி மவன் உசுர உருக்கி குடிச்ச இந்த முரட்டு சார பாம்பு கண்டங்கரு.
வாய்க்கு வந்ததெல்லாம் பாட்டா? முகரைய பாரு, முகரைய தலைவாங்க
ஐயோ எச்சப் மாடே ஒன்றை செத்துரு மாட்டி.
போட்டு நீ நசுக்கிற நசுக்கிற.
ஐயா ஒரு 15 பேர் வாங்கப்பா.
ஏய் ஏப்பா,
அந்த நாச நகட்டுவோம்.
டேய் டேய் டேய், நீ எங்க கைய வச்சிருக்கேன்னு பாரு.
ஐயோ இப்படி பொம்பளைய கண்டா நான் விடவே மாட்டேன். ஏ இவ்வளோ கொள்ள கட்சியில் சட்டி ஓடல.
அங்கிட்டு எரும மாடு உள்ள இருக்கல அக்கா அக்காங்கிற அன்பு சகோதரிங்கிற மேடையில நீ வச்சிருக்கிற பொம்பளை போட்டு பிணையிற மாதிரி பிணையிற. இதுல சேனல் வேற ஜூம் பண்ணி உடனே எந்திரிச்சு எடுக்கிறீங்க.
ஐயோ ஒன்னே பிணைய முடியாது.
ஆளை பாரு ஆளை.
ஜேசிபி பெரிய வைக்கட்டே பத்தாதடி.
எரும மாடு எரும மாடு.
நாதம் என் ஜீவனே
ஆஹா, இது என்ன நடனப்பா?
ஐயோ அது ஆக்ரோஷமான நடம்.
தொட்டுக்கவா தொட்டுக்கவா கவா.
உன்னைய கெடுத்தது யாரு? ராதா. முன்னெல்லாம் பொம்பளை பிள்ளைய தொடாம தானே நடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப எதுக்குடா இப்படி போட்டு பிணையிற?
தொட்டாதாக்கா 4 பையன் நாடகத்துக்கு வர்றேன்.
தொட்டாதான் 4 பேர் நாடகத்துல போடுறாங்களா?
இல்லைன்னா என்னை வேற மாதிரி நினைக்கிறேன்.
அது நீங்க என்ன பண்ண தெரியுமா? உங்களை மாமான்னு கூப்பிடுற பிள்ளைய, உங்களை அத்தான்னு கூப்பிடுற பிள்ளைய தூக்கி போட்டு பிணையணும்.
அப்போ என்ன நக்கிறதுக்கு நாடகத்துக்கு வர்றேன்?
என்ன மயிரை புடுங்கிறதுக்கு என்ன நாடகத்துல போட்ட?
காமி புடுங்கி விடுறேன். நீ ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கேன் அவன். பிரான்பட்டி அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் MKR அன்பாலயத்துக்காக 501. ஓகே புடுத்துரு. இன்னும் ஒரு 1500 கட் பண்ணு. என்ன செய்வ?
நீ என்ன செஞ்சு கிழிப்ப?
இடம் கூட எல்லாம் செய்வேன்.
நான் எல்லாத்தையும் செய்வேன்.
ஏ அப்போ நீ என்னோட லீடிங்க எல்லாத்தையும் செய்வேன்.
ஆமா எல்லாத்தையும். கூப்பிடு ஒருத்தரையா.
500 2000 15 3 10 ரூபா.
1000 10,000 20 4 10 ரூபா.
என்னடா ஏலம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு?
இது கேவலப்பட்டவை. ஏனா ஏன் ஆண் வர்க்கம்?
என்ன வர்க்கம்?
ஏன் ஆண் வர்க்கம்?
உன் ஆண் வர்க்கம் பீத்தின்னி வர்க்கம்.
ஏண்டி கோத்தா குடலு
ஆட போட கோத்த இது ஆட போட மானங்கட்ட பையல.
அடியே கண்டாலி மேலே கொண்டே விட்டு என் ஆம்பளை பீ வர்க்கமா?
ஏ அப்புறம் நீ எதுக்கு பொம்பளை மேல கட்டி பேசுற?
இடம் கொடுத்து பாரு. உன் தார்ச்சாலையை ரெண்டாக்கலை உன் வேகத்தர அந்து முடி பார்.
ஏய் நீ நல்ல ஆம்பளை இடம் கொடு பாப்பா. ஏ உன் குருத்தடை அறுந்து விடுவேன் நானு.
டீ வாயும் கொடுத்து உன்னை எப்படி மோப்பம் பிடிக்க வந்திருக்காப்புல அவரு. மாடு சுத்து மாடு ஒரு அண்டா முக்போ.
பேசு.
என்னத்த பேச?
நீ என்ன பேசுவ?
என்கிட்ட பேசுன ஒரு 15 ஒம்பளை துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் லேய வித்துட்டுறான்.
என்கிட்ட பேசுன 25 ஆம்பளை இடுக்கு புடுக்கு தெரியாம கிடக்குறாங்க.
அப்போ நீ தான் பூராத்தையும் கடிச்சு வச்சியா?
அப்ப நீ புடிச்சுக்கிட்டு புடுங்குவியா?
ஏய், no sex word, Tamil sex video,
ஏய் ஏய் அறுத்து குமிச்சு விடுவ. Radha எல்லாத்தையும் பேசுற மாதிரி பேசுன.
நீக்குற 2 வீடியோ,
டேய் அதையே பாப்பியா?
கிராமத்து செக்ஸ்
இது இப்படி விதவிதமா இருக்கா?
எல்லாம் அவன் பார்க்கறது என் தம்பியை தான்.
ஐயோ ஏன் பாக்குறீங்க?
ஏன் பார்க்குறான்? உடனே மாதிரி ஆளுகெல்லாம் அவன் ட்ரில் போடுவான்.
போட்டுக்கிட்டு அவ்வளவுதான், மூச்சு திணறி படுக்க வேண்டியதான்.
அவ்வளோ தண்ணியை ஊற்றி விட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா ஆண்பலை சாதித்துக்கு பிறந்தவன் இந்த தமிழன்.
என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க ஆம்பளைங்க?
வீரமான காலை வாடி வாசல் வரும்போது அதை தும்மல்ல மட்டும் தவி எத்தனை மீட்ரு போகிறேன் அவன் தான் தமிழன். நீ நல்ல ஓம்பளை நைட்டியை போட்டு மாட்டுக்கு முன்னாடி போய் நில்லு.
நீ நல்லா தும்முல பிடிச்சி அமுக்கு பாப்போம்.
சாரி, இது மடு சர்ச்சி மாடு, நோ நாட்டு மாடு கரு பொருள். அதான் காளி முண்டையை போட்டு வச்சு நீ கொல்ல பார்க்குறே தற்காவு.
லூசு முண்டைய போட்டு வச்சு என்ன கிறுக்கு முண்டையை ஆக்குறீங்க? போடாங்கிட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு.
நான் உனக்கு எறும்பு கடிச்சது மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் தெரியுதுல என்ன இதுக்கு வந்த?
நான் ஒரு ஆள் தான்,
போடாடே முன்ன பையல.
நான் ஒரு ஆள் தான். என் பேக்ரவுண்டை பார்க்குறியா?
ஏன் பேக்ரவுண்ட பாக்குறியா?
மறுபடியும் பேக்ரவுண்டை காமி.
ஏன் பேக்ரவுண்ட பாக்குறியா?
கமான் கமான், வாங்க வாங்க, கட்லா மீன் ஏலம் வாங்க. சட்டி போடாமல் எவ்வளோ நேரம் ஆட்டுவேன்?
ஏய் எப்பட நான் சட்டி போடாத நீ பார்த்த?
அதனால தான் திருக்கு திருக்கு மிதக்குது.
நல்லா புடிச்சு கையை வச்சு பாரு.
அக்கா
அக்கான்னு போட்டுக்கணும் அக்கா போ.
ஆக்கா
ஆமா ஆமா அக்காங்க எல்லாம் செஞ்சு விட்டா அக்கான்னு உக்கானு.
அப்பத்தை திங்கும் போது உளுந்த வடை வாடை வரப்பா போகுது.
என்னத்துக்கு அந்த அப்பத்தை திங்க ஆசைப்படுற?
நீ அக்கா இருந்தாலும் ஏக்கா கொஞ்சம் கொஞ்சம் கசடை நீக்கிறவா
கர்மம் முடிச்சவன இவனுக்கு வந்ததுல இருந்து இந்த பின்னாடி ஏதாவது குடிக்குது.
தேய்ச்சி எடுத்துட்டேன்டா கொடுத்து.
சிச்சி உன் பழக்க வழக்கம் சரியில்லை ராதா.
ஏ இந்த வீடியோவை என் புருஷனை கட் பண்ணி அனுப்பிடாத, கொண்டே வரும் உங்களை.
போட்டுன்னு சொல்ற ராதாகிருஷ்ணன் ஒய்ஃபுக்கு போடு.
இவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்கக்கா.
ஏய்
நான் உனக்கு தேய்ச்சது பலாயில தேய்ச்சது மாதிரி இருக்கும்.
இல்லையே புழு புழுன்னு இருந்துச்சு.
வாக்கா லேசா குனிக்காய்.
ஏய் எனக்கு அது பிடிக்காது.
ஆவிய மனிதாவிய விளையாடுவான்.
நீ வேணா குனி.
பூராமே உன்கிட்ட இருக்குது பூரா சொந்தமா.
அருள் என்ன ரெண்டு பேரும் குனிஞ்சு குனிஞ்சு விளையாடலாமா?
ஐயோ இங்கே இருக்க பெரிய ஆள் பூரா பார்த்துட்டு என்ன செய்ய விஜி?
என்னடா ஏய் என்ன செய்யணும், எதை பண்ணிக்கிற?
ஐயோ நான் என்ன செய்ய விஜி? இரு இரு, நான் 500 சேர்த்தரேன் இரு.
வேணாம் வேணாம், நீ 5000 ரூபா கொடுத்தாலும் வேண்டாம்.
அத்தோரம் கொடிக்காவா
ஆத்தோரம்
அரும்பரும்பா வெத்தலையா போட்டாலும் செவக்கல பொண்ணு ரங்கம் உன் புருஷே
பொன்னூரங்க ஓம்பூருஷே.
உன்னை கட்டி முடிச்ச ரொம்ப நாளா குத்தமுள்ள திருச்சியில குடியிருக்கா விஜி புள்ள உன்னை கட்டி முடிச்சா ரொம்ப நாளா குத்தமுள்ள.
ஓஹோ
இது கருது வண்டி தானே?
கீபோர்டு ஆர்டிஸ்டா?
இது என்னடா அது?
பஞ்சு மிட்டாய் கொலக்கட்டை இருக்கு உள்ள எல்லாம் வச்சிருக்கேன்.
எந்த கொழுக்கட்டை? என்கிட்ட பலாப்பழம் இருக்கு, வேணுமா?
குச்சி மிட்டாய் பலாப்பழம்லாம் வச்சு வைக்க முடியாது.
ஓ
ஏ முண்டை, இந்த தண்டி ஆளே இழைச்சி போய் திருறேன், நீ போடா முண்டை.
ஆமா, கீரை முண்டா நீ போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏய் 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 ஏய்
டா
டேய், ரெண்டு பேரும் எதை செஞ்சாலும் ராதா முன்ன நீ பின்ன.
நான் பின்னாடி எல்லாம் மாட்டேன்ப்பா. ஐயா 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 ஐயா
சரி நீ முன்ன. ஏய் நல்லா இருக்கும். ஏய் இன்னைக்கு கம்ப விட்டு
ஐயா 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 பின்னாடி ஐயா ஐயா ஐயா.
ஐயோ கம்ப விட்டு. ஐயா அப்ப ராதாக்கு பின்னாடி உனக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம கொஞ்சம் கொஞ்சமா திங்கணும்.
ஓகே ஓகே ஓகே
கமான் குருவி ரொட்டி மண்டை.
பொழந்துருண்டா.
நல்லா பொழந்துட்டு போ, ஏற்கனவே பொழந்துதான் கிடக்கு.
கிச்சலா கஜா உஜலா கிஜா பாத்ரோ
மருதமணி மருதமணி, நான் ராதாக்காக வரல, உங்களுக்காக தான் வந்தேன்.
குட் பால் கஜா.
நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
ஏ மச்சான் மச்சான் ஓ வாயில வச்சான்.
நல்லா தூக்கி உன் வாயில வைக்க, பெரிய வச்சிருக்கிற மாதிரி வாயில வைப்ப.
வாயில வைக்கும் போது எனக்கு ஒரு 50 கிராம்.
அங்க இருந்துல பீத்துணி மாதிரி கிடக்கு, தூக்கி வாயில வைக்க.
ஐயோ
ஏய் ஏற்கனவே பளிச்சுன்னு அடிச்சுட்டான் வலிக்குது. ஏய் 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 ஏய்
மகராஜி, நீ வந்தாத்தே எனக்கு ஏதாவது கிடைக்குது.
எது? ஏய் எது?
இல்லை நல்ல ஒரு பெருமான்.
எனக்கு தெரியும், திருச்சி விஜி வந்தா உனக்கு கிளம்புன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ நான் நீ வந்தா தானே நான் தூண்டி ஓட்ட கட்டலாம்னே வந்து விழுகுது.
ஐயோ
ஐயோ
நீங்க செய்யுங்க மருதமணி.
நீ செய்ய சொல்ற மகராஜி, இந்த வெண்ண ஊடால
அட போய் தொலைற அந்த பக்கம்.
தோல்கட்டு போடத்தானே வர்றியா?
ஒன்னே ஒன்னே நிம்மதியா டுங் டுங் விட முடியும்.
அத்த மக சொன்னதை வச்சுக்கணும்,
சரிதான்.
சரிதான்.
அத்தனை நித்தமும் கத்துக்கணும். சுகந்தா சுகந்தா அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்.
சரிதான் சரிதான்
சரிதான் சரிதான் அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
சுகந்தா சுகந்தா தென்னையில தென்றலதா மின்னுவது இன்னாட்டம், என்னென்னமோ என்னமும் தான் உன்னை கண்டு உண்டாச்சா. ரெண்டு கண்ணால நீ அலப்புறது உண்மைதான், என்ன கண்டாலுமே என் மேனி.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரு.
ஐயோ ஐயோ, என்னடா பொம்பளைக்காக விளக்க மாத்திர அடிச்சுக்கிறீங்க?
ஏன் எடுத்துக்கொள்கிறா அணிமுண்டை?
பொம்பளை என்னை கிட்டத்துல விடலைண்டா, என்னை கடிக்கிற பொம்பளை இருந்தா போய் கட்டிப்பொடி நொட்டி பொடின்ட்டுவேன். இப்ப மகராஜி நல்ல மகராஜி
யாரு பெத்த பிள்ளையோ?
சாந்து சட்டை தூக்கி தூக்கி கொடுக்குது. ஆனா அல்லையா
நீங்க செய்யுங்க.
நான் என் பாவம் உன்னை என் பாவம் இருக்கே. டேய்
வாட்டு மிஸ்டர் எலிமுண்டை,
மடப்புரம் காலை
ஏ மருதமணியை கொல்ல போறாட்டா.
வேண்டாம் மருதமணி, ராதா
நீ ஏற்கனவே சொல்லியிருக்கணும்டா. இந்த
ஆட்டு வாழு மாதிரி என்னடா? ஏய் ஏய் கிடையாது, அங்கிட்டு போ.
அங்கிட்டு போ.
பார்த்தியா இந்த சாக்கில் உளுந்து ஆடிட்டேன். ஏய் ஏட்டி காளி முண்டை, எந்த ஊரில் ஆம்பளை பாயும் போது பொம்பளை ஊற ஓன, ஆம்பளை பாயும் போது ஊற ஓன பாய்ச்சலை விட மாட்டேன்.
என்னடா வீணா போன முண்டா? ஏங்க நீங்க ரெண்டு பேரும் எனக்காக அடிச்சுக்கிறீங்க, அவ சைடுல செஞ்சுட்டு இருக்காப்ல.
உன் கீப்பர் பந்தை பிடிச்சி.
மருதமணி வேண்டாம்.
ஏய் விடுடா கோத்தா,
தம்பி முதல்ல கையெடு.
கையை நீ விடு.
இல்ல ஏய் இல்ல இந்த பொம்பளை உனக்கு மட்டும் கூப்பிட்டு வந்தியா?
என்ன மகன்? சரி மிமிக்ரி பண்ணல. நான் தான் 4300 கொடுத்து புருஷன்ட்ட கெஞ்சி விரலை உருவி கூட்டு வந்தேன்.
ஏய் விரல விட்டா
விரலை உருவி.
எதுக்குள்ள
வேலைக்கு தானே கூப்பிட்டு வந்திருக்க?
இது என்னுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி. நீ காப்பரேட்டிவ் வேணா வாங்கிட்டு போ. பேம்பஸ் தரவ ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வ. கையை விடு மிஸ்டர் ஏழப்பைய மகனே.
கையை விடுறதுக்கு பூரா நகமா இருக்கு.
வெட்டிட்டு வாங்க.
நான் கப்ளிங்க சொல்லலை, இந்த கை நான் கையை
ஏய் நீ கையை விடுறா.
ஐயா அட ரெண்டு பேரும் ஆகாதவங்க கையை விடுவாங்களாமே.
மசுரில் தான் பிடிச்சிருக்கேன், நீ உசுர்லேயே பிடிச்சி விடு ப்ரோ,
கையை எடுத்துரு.
விடுறா.
வேணாம்.
என்ன பண்ணி ப்ரோ, என்ன பண்ணி ப்ரோ,
ஆ வேணாம்.
என்ன பண்ணி ப்ரோ?
ஏ
கையை விடுறா, விட முடியாதா? ஏய் அந்த பையன் இருக்கணும்.
அப்பா
திருப்பி அதே இடத்துல புடிச்சு பாரு, அப்புறம் என்ன நடக்குது? உன் பேச்சுல சுத்தம் இல்லையே.
என்னாச்சு?
அதே இடத்துல புடிச்சு பாருன்னா நீ மாத்தில புடிச்சிருக்க. அதே அதே இடத்துல புடிச்சு பார்த்துருக்கணும். சொன்னதை தெரியடா தம்பி.
ஆஹா
என்னடா மாட்டுக்கு மூக்கிட்ட கயிறு மாதிரி.
மண்டையில மசுறு இருக்கு.
ஏ
இதுக்கு வேற வாசிக்கிறாரு ஒரு பெரிய வாத்தியார். வாத்தியாரு.
ஏ பாடுனா வாசிக்கணும் இல்லையா?
ஆமா பாடுனா வாசிக்கணும். இப்ப என்னத்தா கீதத்தை
ஆமா மண்டையில மசுறு இருக்குன்னாப்ல.
அவன் மண்டையில
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன். பூவோடு மருதமணி வாய் கிழிஞ்சிச்சுன்னா நான் பொறுப்பு இல்ல.
புளிய மரத்தை ஏறி எறும்பு கடிச்சு விழுத்தாட்டம் நினச்சான்.
முகரைங்களை பாரு, முகரைய முகரைய பாரு.
அங்கே போய் என்ன பண்ண மிஸ்டர் கப்ளிங் மண்டை என்ன பண்ணாங்க? இப்போ நான் பாரு என்ன பண்ணுறேன் பாரு.
நீ பின்னாடி பண்ணுவா உன்னை.
மண்டை இளமதுர இருக்கு.
என்ன
ஏய் ஏய், ஆஹா, தப்பு தப்பு, வாயில போடு வாயில போடு வாயில போடு.
உன்னை எப்படி அவன் விடியறதுக்குள்ள சென்னை ஆக்கிடுவேன்.
முடியுமா
நீ அவன் அவன் என் பாவம்னு இறக்கப்படுற. இந்த பத்தியா இங்கே வந்து டில்லு போட்டு போறேன் பாரு.
மருதமணி? வாயில போடு வாயில போடு வாயில போடு.
ஏ ஏ ஆட்டாதடா ஆட்டாத, ரொம்ப ஆட்டாதடா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாத.
ஊர்ல ஒரு 4 பேர் வாங்கப்பா, இந்த பஞ்சாயத்தை ஓச்சிட்டு போங்க.
என்ன
நீ ஆடும்போது நான் கிட்டத்துல வரல, நான் ஆடும்போது நீ கிட்டத்துல வரக்கூடாது.
ஆமா, சரியா பேசுங்க. அப்படி ஒவ்வொருத்தரா பண்ணணும்.
உனக்கு எனக்கு நீ பங்கு.
தடுக்க? Okay okay.
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, வேண்டாம்.
சாலையில 2 மரம் உண்டுதே,
சாலையில வண்டி போகுது,
அவரு வண்டி போகாம
108 சேர்ந்து போகுது. ஐயப்பனுக்கு போற மாலை 108 கண்ணி ரெண்டும் சேர்ந்துருச்சுடா 108.
108. இது என்னடா அது வெறித்தனமான ஆட்டமா இருக்கும் போது.
எது வேணும் சொல் மனம்.
மணியே மணியே வித்தி புடிச்ச புடியே,
ஐயோ ஐயோ, இவ்வளவு நேரம் நான் அதுலயே கைய வச்சுட்டேன். அருளனே,
நீ புடிச்ச புடியில செத்து தேவையில்லையே.
ஐயோ கடவுளே, நானாவது கைய வச்ச அவன் தலையை கொண்டாந்து எதுல வச்சா தெரியுமா?
ஏ ஆனா குறிப்பா குறவு மனை பிடிக்கிறியா? ஐயோ இல்லை, உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா?
அறிவு இருந்ததுக்கு நீ உன் கூட வர்றேன்.
எதுக்குள்ள உனக்கு தலையை விடுற?
இது தலை போற விஷயமாங்க.
தலை போற விஷயமாடா, தலை வர்ற விஷயமாடா? ஏ ஐயோ, ஏ என்னடா கொஞ்சம் கூட ஒரு டிசிப்ளின் இல்லாம இருக்கிற.
ஐயா
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு சுருக்கு குறுக்கு பாதைன்னு உள்ள போய்.
ஐயா, பாவாடை தூக்கிட்டு உள்ள போனாப்ல மருதமணி.
ஏ நீ பொத்துமா.
அட பொத்தி கிடந்தா அவன் தான் திறக்க வச்சுட்டான்.
ஐயோ சீ, நான் போறேன்டா.
ஐயோ ஐயோ, அப்படி சொல்லாதீங்க மருதமணி.
நீ உங்க ரெண்டு பேர்த்தையும் நினைச்சா எனக்கு நீ
உஷாருன்னா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு.
உஷாரையா உஷாரு ஓரஞ்சார உஷாரு.
நம்ம what mister கதவழி மண்டை, வாட் சோகம்.
எதுல சொருவ போறீங்க?
ஏன் புத்துரு, மூத்த புத்துரு ஏன் கோபப்படுற?
அப்படி சொல்லாதீங்க.
ஏய் நீ தொடாத, வேணாம். உன்னோட பழக்க வழக்கம்
ஒன் பேமெண்ட்டே வாங்கிட்டு போறியே,
கொடுத்துரு, நான் அப்ப கூட போயிடுறேன்.
கப்ளிங் தரேன்.
ஏய் பப்ளிங்னா என்னது?
கப்பலிங்கத்தை விட மாட்டேன்.
மருதமணி கப்ளிங் பப்ளிங்னா என்னது? ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆளு 10 மணி 10 மணி கப்பலிங்கடா.
ஏய் சொல்லுங்கப்பா. ஏய் என்ன? ஏய் ராதா ஏன் கெடுக்கிற? நீங்க சொல்லுங்க.
அதே இருத்தா இருத்தா, இது இவ்வளவு நாள் தெரியாம இருந்தா அப்படின்டா தெரியும்.
ஐயோ கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க. பப்ளிங்.
சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள, நீங்க நம்ம நம்ம
என்ன என்ன நம்ம நம்மன்ற என்ன நம்ம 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 ஐயோ வாடா சாக்கர் வாடா.
ஐயோ ஏன் நம்ம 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 நமங்குது.
எங்கடா ரெண்டு?
ஒரு நாள் எந்த வாக்கில திருப்பி கொடுக்குற நாடு உனக்கு வண்டி நல்லா ஓட்டலாம்.
போட்டுக்கிட்டு நல்லா செய்யணும். ஐயோ நல்லா நிக்க வச்சு டக் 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 டக்.
உரி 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 உரி. ஆனா மா.